ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜன். நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கணுமா? நீங்கள் சொல்கிற நல்ல விஷயங்களை கேட்டு அவங்க நடக்கணுமா? மெயினாக அதுதான் முக்கியம். நாம் சொல்கிறத அவங்க கேட்கணுன்ற பேரில் தவறான கருத்துக்களை புகுத்தக்கூடாது, தவறான நோக்கத்துக்கு முயற்சி பண்ணக்கூடாது. நாம் விரும்புகின்ற அந்த நபர் நம்மளுடைய பேச்சை, நம்ம சொல்கிற நல்ல விஷயத்தை, நம்மளுடைய அன்பை புரிந்து கொள்ளும் அளவுக்கு அவங்களுடைய மனநிலையை மாற்ற முடியும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபஞ்ச ஆற்றல்னால கண்டிப்பாக நாம் நினைக்கிற விஷயங்களை நடத்தி கொள்ள முடியும் என்பது ஆராய்ச்சி செய்து, அதாவது நம்மளை மாதிரி சாதாரண ஆட்கள் கிடையாது, மேலை நாடுகளில் இருக்கிறவங்க பிரபஞ்ச ஆற்றலை பற்றி ஆராய்ச்சி பண்ணி முடிவுகள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம ஊர் முன்னோர்கள் ஆதி காலத்திலே சொன்ன விஷயங்கள் தான். ஆனால் சில அதிமேதாவிகள், மூளை வெளியே வந்தவங்க ஊரில் நிறைய பேர் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் அவங்களுடைய கருத்துக்களை யார் வேணாலும் சொல்லலாம், கருத்துக்களை சொல்வதற்கு உரிமை உண்டு. ஆனால் உரிமை இருக்குதுன்றதுக்காக எதேதோ பெனாத்துற மாதிரியே சொல்லுவாங்க. உண்மை எது, இது நடக்குமா நடக்காதா, இதை எப்படி பண்ணணும், சொல்கிற விஷயத்தில் உண்மை இருக்குதா, அப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணுறதில்ல. ஏதோ அவங்க எல்லாமே தெரிஞ்சவங்க, சொல்கிறவங்களுக்கு ஒன்றுமே தெரியாது அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு சொல்லுவாங்க. நமக்கு தெரிந்த அளவை நாம் சொல்கிறோம், அவ்வளோதான். நமக்கும் எல்லாமே தெரிஞ்சிடாது, யாருக்குமே எல்லாமே அதிகமாக தெரிய போகிறதில்ல. தெரிந்த அளவில் நாம் சிலதை சொல்கிறோம். இன்னும் சில ரொம்பவே அதிமேதாவிகளாக இருக்கிறவங்களாம் கேட்குறாங்க, நீங்கள் சொல்கிறீங்களே, நீங்கள் செஞ்சீங்களா? அதாவது சொல்லணும் அப்படின்னா கண்டிப்பாக செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம சொல்கிற விஷயம் என்பது தேவை உள்ளவர்களுக்கு தான். வைத்தியம் பண்ணுறவங்கள போய் நீங்கள் வைத்தியம் பண்ணிக்கிறீங்களான்னா அப்போ அவர் நோயாளியே அலைவார. இந்த அதிமேதாவிகளுக்கெல்லாம் சொல்கிற விஷயம் என்னன்னா, வைத்தியர் மற்றவங்களுக்கு தான் வைத்தியம் பார்ப்பார். அவருக்கு அந்த வியாதி வந்து அவர் வைத்தியம் பார்த்தா தான் உங்களுக்கு வைத்தியம் பார்க்கணுமா? இதுதான் கேள்வியா? எப்படி பாருங்க, எனக்கு சில தேவைகள் இருக்கும், அதை நான் பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடில் நான் நிறைய விஷயங்களை சாதிச்சிருக்கோம். அப்போ அது மேலே நம்பிக்கை வருது. நமக்கு எப்போ நம்பிக்கை வரும், ஒரு விஷயத்தை எப்படி கான்ஃபிடென்ட்டாக சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தா, நாம் சில விஷயங்களை செய்து பார்க்கும்போது அதில் வெற்றி அடைஞ்சு நம்பிக்கை என்பது அதிகமாக வரும். அப்போ அதில் உண்மைத்தன்மைன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால என்ன பண்ணுறோம், அதை மற்றவங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அவ்வளோதான் விஷயம்.
வீடியோவை வந்து ஒரே நிமிஷத்தில் சொல்லுங்கன்னா ஒரே நிமிஷத்தில் சொல்கிறதுக்கு நம்ம என்ன சர்வீஸாக பண்ணுறோம்? யூடியூபோட அல்கோரிதம் வந்து ஒரு 8 நிமிஷத்துக்கு மேலே இருக்கிற வீடியோவை தான் உங்களை மாதிரி பல வியூவர்ஸுக்கு போய் காமிக்கும். முன்னாடி அதை புரிஞ்சுக்கோங்க. நான் சில விஷயங்களை சேர்த்து சொல்லும் போது தான் அந்த வீடியோவோட டைமிங்ன்றது 8 நிமிஷத்தை தாண்டி போகும். நான் ஒரே நிமிஷத்தில் ஷார்ட்ஸ் போட்டு போகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. அதுதான் பண்ணுறோமே. நம்ம சொல்கிற அந்த மந்திரங்கள் இல்லை முக்கியமான அஃபிர்மேஷன்களை ஷார்ட்ஸாக போடுறோம். ரொம்ப நேரம் பார்க்க பொறுமையே இல்லாதவங்களாம் அதில் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உலகத்தில் யாருக்குமே நேரமே கிடையாது, எல்லாருமே வேகமாக போயிட்டுருக்கிறவங்க தான். அதனால் நிறுத்தி நிதானமாக கேட்க விரும்புகிறவங்க மட்டும் கேட்டால் போதும். எல்லாரையும் நான் வழி கட்டாயமாக உட்கார வச்சு பாருங்க நான் சொல்கிறோம், எல்லாருமே கேட்க சொல்கிறோம் இல்லை தானே? நீங்களாக ரொம்ப நேரம் பார்த்துட்டு ஏன் இவ்வளோ நேரம் வீடியோ போடுறீங்கன்னு கேட்கக்கூடாது. உங்களால் முடிஞ்சால் பாருங்கள், முடியலன்னா விட்டுட்டு வேறு வேலையை பாருங்கள். நாங்கள் என்ன சர்வீஸாக பண்ணுறோம் சும்மா உக்காந்துன்னு? உங்களுக்கு ஒரு கண்டென்ட்டை நம்ம கொடுக்கணும் அப்படின்னா அது ஒரு நல்ல கண்டென்ட்டாக இருக்கணும். அது மட்டும் கிடையாது, அது வந்து பிரயோஜனமாகவும் இருக்கணும். அதுக்கு நான் வந்து என்னோடய வேலையெல்லாம் விட்டுட்டு மெனக்கிட்டு தான் இதெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது. எனக்கு இது மட்டும் தான் வேலையா? இதில் வர வருமானம் எனக்கு ஒன்றும் இல்லை. இது வந்து சும்மா ஒரு ஹாபி தான். இது நமக்கு வேறு ஒர்க் இருக்குது. அதனால தான் நம்ம வந்து முன்னாடிலாம் அதிக வீடியோ போடுறதெல்லாம் இப்போ போடுறதில்ல, ரொம்பவே குறைச்சிட்டோம். ஏன்னா நம்மளுடைய ஒர்க்கை பார்க்கவே இப்போ டைம் இல்லை. இருந்தாலும் இதை வந்து ஒரு தொடர்ச்சியாக சில அன்பர்கள் இருக்காங்க, எனக்கு நேர்லேயே கேட்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள மாதிரி ஆட்களுக்காக தான் இதை போடுறோம். அவசரமாக ஷார்ட்ஸை தள்ளிட்டு போகிறவங்களுக்கெல்லாம் நான் சொல்லலை, பொறுமை இருக்கிறவங்க பாருங்கள், அவ்வளோதான். நான் பொறுமையாக தான் சொல்லுவேன். நீங்கள் சொல்கிறதுக்காக என்ன நான் மாற்றிக்க முடியாது. நான் சொல்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், அவ்வளோதான். யாரையும் வழிகட்டாயப்படுத்த போகிறது இல்லைல்ல. இதெல்லாம் யாருக்கு சொல்கிறேன்னா, சில அதிமேதாவிகள் கமெண்டில் வந்து அழகாக சொல்லிட்டு போயிடுறாங்க, அவங்களுக்கு தான் எல்லாமே தெரியும், மற்றவங்களுக்கு ஒன்றுமே தெரியாதுன்னு. எனக்கும் தெரியும், நான் ரொம்ப நேரம் தான் வீடியோ சொல்கிறேன்னு, ஒன்றுமே தெரியாமல் சொல்கிறேன் நான். இது மூலயமா மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை சொல்ல தான் இவ்வளோ நேரம் நான் பேசுனேன். சரி, ஓகே, நாம் இன்றைய பதிவுக்கு வருவோம். இப்போ வந்து இந்த விஷயத்தை வந்து எல்லா விதமான உறவுகளுக்கும் நம்ம பயன்படுத்த முடியும். எல்லா விதமான உறவுகள்னால் எப்படின்னா, ஒரு பிள்ளைகள், உங்கள் குழந்தைங்க இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த குழந்தைங்க வந்து நல்லா படிக்கணுமா, இல்லை அவங்களுடைய மனசில் உங்களுடைய எண்ணத்தை புகுத்தணுமா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, உங்களுடைய சொல்லை வந்து சுய நினைவில் இருக்கும்போது அவங்க கேட்க மாட்டாங்க. ஜென்ரலாக இதெல்லாம் நடந்த விஷயம், நான் செஞ்சுருக்கிறேன். எனக்கு சில கேட்ட அறிவாளிகளுக்கெல்லாம் சொல்கிறேன் நான்.
நீங்கள் செஞ்சு பார்த்தியா? முக்கியமான விஷயம் எது தேவை இருக்கோ அதை நம்ம செஞ்சு பார்ப்போம். செஞ்சு பார்க்காம எல்லாத்தையும் சொல்ல மாட்டோம். எல்லாத்தையும் கண்ணை மூடின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு இல்லைல்ல. அதனால் நான் செஞ்ச விஷயந்தான் இது. என்னோடய குழந்தைகள் சின்ன பிள்ளையில இருக்கும்போது சில நேரங்களில் ஓடி ஆடி விளையாடும் போது அவங்களோட கை காலில் அடிபட்டுரும். அது சின்னதாக தான் இருக்கும். ஆனால் அந்த குழந்தைங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, வலிக்குதுன்னுவாங்க. அப்போ வந்து அந்த மாதிரி நேரத்தில் அவங்க நைட்டு நல்லா தூங்கி, குழந்தைங்க சீக்கிரமாக தூங்கிடுவாங்க. அப்போ சீக்கிரமாக தூங்கும்போது நாம் கொஞ்சம் முன்ன பின்ன தானே தூங்குவோம். அந்த நேரத்தில் அவங்க நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போது அவங்க காதில் போய் சொல்லுவோம். சொல்லியிருக்கேன். இது என்னுடைய பழைய முறை தான் இது. இப்போ நிறைய பேர் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது நான் செஞ்ச முறை தான் இது. காதில் போயிட்டு உனக்கு வந்து ஒரு காலில் அடிபட்டிருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைக்கு, உன்னோட கால் வலியே இல்லை, உனக்கு கால்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, நீ காலையில் சுறுசுறுப்பாக ஓடி ஆடி விளையாடிட்டு இருக்க, காலைல எழுந்திருக்க போகிற, இப்போ நீ விளையாட போகிற, ஹாப்பியாக இருக்க, நல்லா நடக்கிற அப்படி சொல்லுவோம். பாசிட்டிவான வேர்ட்ஸை திரும்ப திரும்ப ஒரு 10 நிமிஷம் சொல்லியிருக்கேன். இது நடந்திருக்கு. லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி நானாக சில விஷயங்களை செய்யும் போது யாரும் சொல்லலை, நானாக செஞ்ச விஷயந்தான் இது. யார்ட்டையும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கல, நானாக செஞ்ச விஷயந்தான். இப்போ தான் வந்து இதை வந்து பல விஷயத்துக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து செய்கிறோம். இப்போ நம்ம கிளாஸ்களில் சொல்கிறோம். அதனால தான் இந்த பதிவையும் இப்போ நான் போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காதில் சொல்லும் போது அடுத்த நாள் அந்த பிள்ளைங்களுடைய அந்த நம்ம சொல்லும் போதே நல்லா ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்க அந்த குழந்தைங்களோட ஆழ் மனசில் போய் நம்ம சொல்கிற வார்த்தை பதிஞ்சிரும். ஆழ் மனசில் எது சொன்னாலும் அது உண்மையாக இருக்கும். பொதுவாக அதான் விஷயம். அதனால தான் ஆழ் மனசை நம்ப வச்சா போதும், எல்லாமே நமக்கு நடந்துடும். இந்த பிரபஞ்சமும் ஆழ் மனசோட தொடர்பு கொண்டதுனால தான் நாம் ஆழ் மனசில் எதெல்லாம் விதைக்கிறோமோ அது இந்த பிரபஞ்சம் நமக்கு செஞ்சு கொடுக்குது. அவ்வளோதான் கான்செப்ட். இந்த உண்மையை கூட புரிஞ்சிக்காத சில அறிவாளிகள் இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஜென்ரலான கான்செப்ட். இந்த உலகம் இயங்குறதே அப்படிதான். பேசிக் கான்செப்டே புரிஞ்சிக்காம பேசுகிறவர்களாம் இருக்கிறாங்க தான். வருத்தமாக தான் இருக்குது. தனியாக கோயிலில் இருக்கிற சிலைகளை தான் உண்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த பிரபஞ்சம் எப்படி உருவாச்சு, நீ எப்படி பிறந்த அப்படின்றத நினச்சி பார்த்தா தானே தெரியும். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான விஷயத்த நம்ம எல்லா விதமான தேவைகளுக்கும், அதாவது நம்மளுடைய அந்த உண்மையாக அன்பாக இருக்கிற பிள்ளைகளுக்கோ, உறவினர்களுக்கோ, காதலர்களுக்கோ, மனைவி கணவனுக்கோ, இப்படி அவர்களுக்கு வீட்டுக்குள்ளாரே இருப்பாங்க, அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது அவர்களுடைய காதில் போய் அவங்க தூங்குற நேரத்தில், நீங்கள் விரும்புகின்ற அந்த நபர் தூங்குற நேரத்தில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஆனால் அவங்க வந்து உங்களை உதாசீனப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் கண்டிப்பாக இதை பயன்படுத்தலாம். அவங்க தூங்குகிற நேரத்தில் நேர்மறையான வார்த்தைகளை அவங்க காதில் போயிட்டு நீங்கள் சொல்லும்போது அவங்களுடைய ஆழ் மனசில் அது ரெக்கார்டாக பதிஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க டியூன் ஆயிடுவாங்க. அடுத்த அடுத்த நாட்களில் நீங்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனம் மாறுதல் அடைவதை நீங்கள் நேராக பார்க்கலாம். இதெல்லாம் நடந்த விஷயம், நடக்கிற விஷயம். முயற்சி பண்ணி பார்க்கணும் நம்பிக்கையோட, கண்டிப்பாக நடக்கும்.
இப்படி குழந்தைங்க நல்லா படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவங்க குழந்தைங்க காதில் நீ நல்லா படிக்கிற, நீ ஒரு நல்ல உயர்ந்த பதவி வகிக்க போகிற, உனக்கு இந்த காலேஜில் சீட்டு கிடைக்க போகுது, நீ நல்லாவே இப்போ சிறப்பாக படிச்சிட்ருக்க, ரொம்பவே உன்னுடைய பர்சன்டேஜ் மார்க்லாம் ரொம்பவே அதிகமாக இருக்குது, இப்படி உங்களுக்கு என்ன தேவைப்படுகிறதோ அதை நேர்மறையாக சொல்லணும். அதே போல் திருமணம் ஆகாமல் இருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, பையனோ பொண்ணோ கொஞ்சம் வயசு ஏற ஏற வருத்தம் வந்துடும் அவங்களுக்கு. பொதுவாகவே இருக்கிற விஷயம் தானே. அவர்கள் ஆழ்ந்த மனசில் தூங்கும்போது ஆழ் மனசில் போயிட்டு பெற்றவர்களாக இருக்கிறவங்க நம்பிக்கை வார்த்தைகளை விதைக்கணும். பெண்ணாக இருந்தால் உனக்கு அழகிய ஒரு நல்ல சம்பாதிக்கிற ஒரு கணவன் வந்து அமைஞ்சிட்டான், அமையறான், சீக்கிரமாகவே ஒரு திருமணம் நடக்க போகுது, இந்த மாதிரி நேர்மறையான வாக்கியங்களை அவர்களுடைய ஆழ் மனசில் நம்ம போய், இது வந்து ஷார்ட்கட்டாக செய்கிற விஷயம். ஆக்சுவலாக நமக்கு நாமளே செய்வது தான். அப்போ வந்து நம்மளுடைய மனம் அலைப்பாயறதுனால சீக்கிரமாக நம்ம வந்து ஆழ் மனசில் அந்த விஷயங்களை விதைப்பதில்லை. ஆனால் இது அடுத்தவர்களுடைய ஆழ் மனசில் ஈஸியாக விதைக்கலாம். அவங்க தூங்குற நேரத்தில் எத்தனையோ பிள்ளைகளை அவர்களுடைய சேட்டைகள்லேருந்து மாற்றிருக்கிறாங்க விவரம் தெரிந்த பெற்றோர்கள் இந்த முறையில். இதை பற்றி லா ஆஃப் அட்ராக்ஷனை பற்றி தெரிஞ்சவங்க நிறைய செஞ்சுருக்கிறாங்க. நான் என்னோடய பிள்ளைகளுக்கு செஞ்சுருக்கிறேன். மற்றவங்களுக்கு செய்யறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, நமக்கு அது தேவையும் இல்லை, அதனால் செய்யலை. குழந்தைங்களுக்கு செஞ்சுருக்கோம். அதுபோல் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு செய்யலாம். விரும்பிய நபர்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற பட்சத்தில் ரொம்பவே நீங்கள் ஒன்றாக உறங்குகின்ற நேரம், ஒரு வீட்டில் நீங்கள் எல்லாரும் இப்போ தூங்குற நேரமாக இருக்குன்னு வச்சுங்க, அப்போ வந்து குறிப்பிட்ட நபரை நீங்கள் வந்து உங்களோட பேச்சை கேட்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை முயற்சி பண்ணலாம். கண்டிப்பாக தவறான கைட்லைன்ஸை நீங்கள் பண்ண முடியாது. அது வந்து அவ்வளோ சீக்கிரம் மனம் ஏற்றுக்காது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் எதை வேணாலும் சொன்னால் அவங்க கேட்டுருவாங்கன்னு நினைக்க முடியாது. இதில் ஒரு விஷயம் இருக்குது. பொதுவாகவே நல்ல வார்த்தைகளை அதிகமாக நம்ம கேட்டு பழகியதனால் நல்ல வார்த்தை சீக்கிரமாக வேலை செய்யும் ஆழ் மனசில். கெட்டதுன்னு ஒரு சில வார்த்தைங்க இருக்கும், கெட்டதுன்னு சில விஷயங்கள் இருக்கும். அது வந்து ஆழ் மனசில் ஏற்கனவே பதியப்பட்டிருக்கும். இது கெட்டது, இதை செய்யக்கூடாது. திருட்டுன்னு வச்சுக்கோங்களேன், அது கெட்டது, அது செய்யக்கூடாதுன்னு ஆழ் மனசுக்கு தெரியும். திருடனுக்கும் அது தெரியும். வேறு வழி இல்லாமல் திருடுவான், அதனால தான் மாட்டிப்பான். அது வந்து அவனோட மனசாட்சிக்கு எதிராக அவன் செய்கிறான், அதனால தான் அதை மாட்டிக்கிறான். அதே மாதிரி தான் நீங்கள் ஆழ் மனசில் வந்து ஒருத்தவங்களுக்கு தப்பான விஷயத்த சொல்லி கொடுக்கலான்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆழ் மனம் ஏற்றுக்காது. ஏன்னா ஏற்கனவே இந்த உலகத்தில் தவறான செய்திகள், நல்ல செய்திகள், நல்ல விஷயம், கெட்ட விஷயம்னு சொல்லி பகுப்பாய்வு செய்து நம்ம ஆழ் மனசில் பதிஞ்சு வச்சுருக்கிறோம். உண்மை தானே? நீங்கள் ஒரு குழந்தைகிட்ட கூட போய் ஏதாவது ஒரு வேர்டு சொல்லுங்களேன், அது கெட்ட வார்த்தைன்னு சொல்லிடும். குழந்தைங்களுக்கு கூட தெரியும். அது ஆழ் மனசில் பதிஞ்சு அதுக்கு விவரம் தெரிஞ்சிருக்கும். அதனால தான் நாம் என்ன சொல்கிறோன்னா, நீங்கள் வந்து ஒரு நேர்மறையான விஷயத்தை எப்போதுமே நீங்கள் யாரையாவது அவங்க உங்கள் பேச்சை கேட்க வைக்கணும் அப்படின்னு சொன்னால் நியாயமான நேர்மறையான நல்ல விஷயங்களை அவங்களுடைய தூங்கும் போது அவங்களுடைய காதுகளில் ஒரு 3 முறை நீங்கள் ரிப்பீட்டேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வார்த்தைகள் அவங்க மனசுக்குள்ளார போய் அது பற்றியான சிந்தனைகள் அவர்களுக்கு ஊற்றெடுத்து அதை பற்றியான வெளிப்பாடுகள் வரும். உங்களை பற்றி நல்ல விஷயமா சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் உங்களை பற்றியான நல்ல செய்தியாக வெளிப்படும். அவ்வளோதான். இந்த முறையை வந்து கண்டிப்பாக எல்லாருமே எல்லா நல்ல காரியங்களுக்குமே நீங்கள் செய்யலாம். சரிங்க, இப்போ அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அவங்க எங்கள் வீட்டில் இல்லையே, நான் எப்படிங்க சொல்கிறது? இந்த கேள்வி வரும்ல. ஒரே வீட்டில் இல்லைங்க, ஒன்றா தங்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்க, நான் எப்படிங்க அவங்ககிட்ட சொல்கிறது அப்படின்னு சொன்னால், அதுக்கு தான் ஆப்ஷனாக அவங்க தூங்குகிற நேரத்தை தெரிஞ்சு நீங்கள் என்ன பண்ணணும், நீங்கள் அந்த இரவு நேரத்தில் அமைதியான ஒரு இடத்துல அமர்ந்து அவங்கள பற்றி கற்பனையில் நினச்சி, அவங்களுடைய முகத்தை அவங்க கற்பனை பார்வையில் நினச்சி, அவங்க காதில் நீங்கள் சொல்வதாக நினைத்து நீங்கள் சொல்ல விரும்புகிற விஷயத்தை சுருக்கமாக அவங்களுக்கு மந்திர வார்த்தை போல் ஒரு 3 முறை 4 முறை உங்கள் மனசு கண் முன்னாடி அவங்கள நிறுத்தி நீங்கள் சொல்லணும். அவ்வளோதான். தூரமாக இருக்கிற பட்சத்தில் அவங்களே தொடர்பு கொள்ள முடியல, ஒன்றா சந்திக்க நேரம் இல்லாத போது இப்படி நீங்கள் செய்யலாம். இது ஒரு ஆப்ஷனலான ஒரு மெத்தடு தான். ஆனால் நீங்கள் ஒன்றாக இருக்கிற வீடாக ஒரே நேரத்தில் ஒரே இடத்துல தங்குகிற வாய்ப்புகள், தூங்குகிற வாய்ப்புகள் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக அவங்க காதில் நேரடியாகவே சொல்லலாம். அப்படி நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயமாக என்னன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நேர்மறையாக நீங்கள் என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதை சுருக்கமாக ஒரு 2-3 வார்த்தைகளில் நீங்கள் சொல்லிடணும். அது அவ்வளோதான் விஷயம். உதாரணத்துக்கு வேணால் நான் ஒரு 2-3 வார்த்தை சொல்கிறேன், அது போல வார்த்தைகளை நீங்கள் வந்து பயன்படுத்துங்க.
அவங்க பெயர், நீ என் குரலை கேட்கணும். என் வார்த்தை உன் மனசுக்குள் நுழையணும். நான் சொல்கிறதை நீ உணரணும். இனிமேல நீ என் பேச்சை கேட்டு நடக்கணும்.
இந்த மாதிரியான நேர்மறையான வரிகளை நீங்கள் ஒரு 3 முறை ரிப்பிட்டேஷன் பண்ணி அவங்க காதில் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக அமைதியாக நீங்கள் சொல்லணும். இது போன்று குறைந்தது ஒரு 7 நாளாவது சொல்லணும் தான். நீங்கள் நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் நீங்கள் சொல்லும்போது அவர்கள் மனம் எப்படியாப்பட்ட கல் நெஞ்சமாக இருந்தாலும் மாறும். உங்கள் மேலான ஒரு அன்பு என்பது அவர்களுக்கு ஊற்றெடுக்கும். இது வந்து அவங்களோடு நீங்கள் தங்குகிற வாய்ப்புகள் இருந்தால் நேரடியாக அவங்க காதில் சொல்லுங்கள். இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்களை நினைத்து அமைதியான இடத்தில் இரவு நேரத்தில் உட்கார்ந்து அவங்க தூங்குகிற நேரம் தெரிந்து இதை நீங்கள் சொல்லுங்கள். அப்பையும் அவங்களை இந்த வார்த்தைகள் சென்றடையும்.
டெலிபதிக் மெத்தடில். நேரடியாக இருந்தால் நேரடியாகவே அவங்களுக்கு ஆழ் மனசில் பதிய வச்சிடலாம். சிறப்பான இந்த முறையை கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகள், உங்களுடைய சொந்தங்களுக்கு, நல்ல காரியங்களுக்கு அவர்களுடைய மனதை நீங்கள் மாற்றி அவர்களுக்காக அவர்களே இந்த மாதிரியான விஷயங்களை அவருடைய வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கான ஒரு செயலை நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது எல்லாமே பிரபஞ்சத்தின் உதவியோடு தான் நடக்குது. இங்கே எந்த விதமான மாய மந்திரமும் வழி கிடையாது. எல்லாமே பிரபஞ்ச ஆற்றலினால் நடைபெறுது. நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் எல்லாமே நிஜமாலும் நடந்தேறும். நம்பிக்கை இல்லாமல் குறுக்கு கேள்வி மட்டும் கேட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு எதுவுமே நடக்காமல் போகும். அவ்வளோதான் விஷயம். எனக்கு நடந்திருக்கு, உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.